ஒவ்வொரு தடவையும் இந்த தங்கமயில் குடும்பம் அவங்க செஞ்ச பிராடுத்தனத்தெல்லாம் அப்படியே மறைச்சி தப்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தாலே தெரியுது, எப்படியும் இந்த உண்மை கல்யாணத்துக்கு முன்னாடி வெளியே வராது, கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. டுடே சீனில் கடன் கொடுத்தவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக பொண்ணழைக்கிறதுக்காக பாண்டியன் வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. அவங்க கத்துறதெல்லாம் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த பாக்கியம் வந்து இது வந்து எங்கள் நெருங்கின சொந்தக்காரங்க தான், தங்கமயில் வந்து பொண்ணு கேட்டாங்க, நாங்கள் கொடுக்கல, அதனால தான் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. தங்கமயிலோட அப்பா காலில் விழுகாத குறைய அவங்கக்கிட்ட ரொம்பவே கெஞ்சி அவங்கள அங்கேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. ஒரு பக்கம் தங்கமயில் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அப்பா பாவம் இப்படிலாம் அவங்கக்கிட்ட கெஞ்சுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே பாக்கி இருந்துட்டு எல்லாம் உனக்காக தான்மா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, அதை நாங்கள் அமைச்சு தரணும் தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நீ அங்கே போயிட்டு நல்லா வாழ்ந்தாலே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குழலி அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் யோசித்து சந்தேகப்படுறாங்க. மீனா ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எதுவும் டவுட்டாக இல்லையா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும்போது மீனா இருந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இந்த குடும்பத்து மேலே சந்தேகம் இருக்க தான் செய்யுது, நான் சொன்னால் யார் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க மூணு பேரும் கூடி பேசுகிறத பார்த்துட்டு உடனே மயிலோட அப்பா வந்து குழலியை அப்படியே திசை திருப்பி விட்றாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லபடியாகவும் பொண்ணை அழைச்சிட்டு மண்டபத்துக்கு போயிடுறாங்க. அங்கே ரிசப்ஷனும் நல்லபடியாக நல்லா டா ஜாலியாக டான்ஸ்லாம் ஆடி சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது சரவணா தங்கமயில வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. அவங்க போஸ் சரியாக கொடுக்காதனால கதிரும் ராஜியும் இப்படி கொடுங்க அப்படி கொடுங்கன்னு சொல்லும்போது சரவணா இருந்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே பண்ணி காட்டுங்க, அதை பார்த்துட்டு நாங்களும் சரி போஸ் கொடுத்துக்குறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே கட்டாயப்படுத்துவோம். அப்படியே அழகாக ராஜி கதிரும் பார்த்திங்கன்னா செம்மையாக போஸ் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு மீனா பழனி எல்லாம் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. கோமதி கிட்ட சொல்கிறாங்க, இவங்க எல்லாத்தையுமே தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து வந்து வீட்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குமார் இருந்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடக்கவிடக்கூடாது, பொண்ணை கடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for.